ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தாறாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி மூணு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தையாயிரத்தி நூத்தி முப்பத்தெட்டுல இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட விரிவா பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இன்னைக்கும் மார்க்கெட் ஒரு சீரான இறக்கமா தான் இருந்திருக்கு.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைன் அட்வான்ஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி நாலு, டிக்ளைன் ரெண்டாயிரத்தி ஏழு அப்படி பாதி அதிகமா இருக்கு.
இரு மடங்கு. ம். ஆமா
ஃபிஃப்டி வீக் ஹை லோ வந்து ஒரு நாலு மணி அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. ஹை வந்து நாற்பத்தஞ்சு, லோ வந்து நூத்தி எண்பது, அப்பர் சர்க்கியூட் எழுபத்தஞ்சு, லோயர் சர்க்கியூட் எண்பத்தொன்னு.
ஆமா. ம்.
செக்டாரை பார்க்குறப்ப எல்லாமே ஒரு சீரான இறக்கமா தான் தெரியுது. இது வந்து ஒரு வழக்கமான ஒரு இறக்கம்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
ஆமா.
இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
நீங்க சொன்ன தகவலோடு பிராடர் மார்க்கெட்டும் டவுனா இருக்கு. Nifty hundred, Nifty two hundred, Nifty five ஹண்ட்ரடும் டவுனா இருக்கு. அதே மாதிரி மிட் கேப், ஸ்மால் கேப் ரெண்டுமே டவுனா இருக்கு. Mid cap fifty, mid cap hundred இண்டெக்ஸும் down. But எதுவுமே ரொம்ப சிக்னிபிகண்டா ஒரு பெரிய வீழ்ச்சி அல்லது கிராஷ்னு சொல்ல முடியாது. நம்ம நேத்து நம்ம பேசும்பொழுது எதிர்பார்த்தோம் ஒரு ஒரு கரெக்ஷன், மோர் டுவர்ட்ஸ் கரெக்ஷன் தான் இருக்கும், டவுன்வர்ட் தான் இருக்கும், மார்க்கெட் பீக் அவுட் ஆயிடுச்சுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த ஒரு ஒரு ஹெல்த்தி கரெக்ஷன் தான் இப்ப மார்க்கெட்ல நடக்கிறதா பாக்குறேன். ஸோ இது மேலும் சில நாட்கள் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு பக்கம் ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் எப்பெல்லாம் விலை அதிகரிக்கிறதோ அப்பெல்லாம் வித்து லாபத்தை பதிவு செய்து பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படி எடுக்கிற பணத்துல ஒரு பகுதியை வெளியே கொண்டு போறாங்க. இப்ப ஜாப்பனீஸ் என் ட்ரேட், அங்க இருக்கக்கூடிய அந்த கடன் பத்திரங்களை பத்தி எல்லாம் இருக்க வாலட்டாலிட்டியை பத்தி கொஞ்ச நாள் முன்னால பேசணும். அங்கு கிடைத்திருக்கக்கூடிய முதலீட்டிற்கான வாய்ப்புகளை பத்தி பேசணும். அங்க இருக்கக்கூடிய ஈல்டு ஏறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். இந்த மாதிரி முதலீடுகள் வேற இடத்துக்கு போகும் பொழுது இந்தியாவை விட்டு கொஞ்சம் பணம் வெளியே ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் எடுத்துக்கிட்டு போறாங்கிறப்ப டாலருக்கான தேவை அதிகரிக்கிறது. அதனுடைய தாக்கத்தை கடந்த ஒரு வாரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இன்னைக்கு முதன்முறையாக தொண்ணூறு ரூபாயை தாண்டியது டாலருடைய ரேட்டு. தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேர வணிகத்துல டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் முன்பேர வணிகத்துல நாற்பத்தி ஐந்து பைசா இன்னைக்கு அதிகரித்து தொண்ணூறு ரூபாய் பன்னிரெண்டு பைசா அல்லது தொண்ணூறு ரூபாய் பதிமூன்று பைசா அப்படிங்கிறதுக்கு அருகாமையில் வந்து வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. சோ இது ஒரு முக்கியமான காரணம். ரூபாய் வீக்கன் ஆகுது அப்படின்னா, ரூபாய் வீக்கன் ஆகுதுங்கிறது ஏன் சொல்றேன்னா, யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பெரிய அளவுல மாற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அது சைட்வேஸ் மூவ்மெண்ட்லயோ கொஞ்சம் டவுன்வர்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அது பெருசா நூறுக்கு மேல இருந்தது, இப்ப இறங்கி இருக்குது. ஆனால் இங்க பார்க்கும் பொழுது டாலர் ஏறி இருக்கு அப்படின்னா ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, euro, British pound, Japanese yen இதற்கு நிகராகவும் பார்க்கும் பொழுது ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சி அடைந்திருப்பதாக தெரிகிறது. சோ இது இந்த ஃபாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் விற்பதை நிறுத்தும் வரை இந்த டாலருக்கான தேவை அதிகரித்து வெளியே போறது குறையும் இது வரைக்கும் இது தொடர்ந்து கொண்டிருக்கும் நினைக்கிறேன். இந்த வீக்னஸ்ங்கிறது தொடரும். பட் பதட்டத்துல விட வேண்டிய அளவுக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால இதுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல sensex ஒரு ஐநூறு புள்ளிகள் இறங்கி இருக்குன்னா அதுல கிட்டத்தட்ட நானூறு புள்ளிகள் அல்லது முன்னூத்தி ஐம்பது புள்ளிகள் இறக்கத்துக்கு காரணம் வங்கித்துறை, நிதித்துறை சார்ந்த பங்குகள் தான். ஆக்சிஸ் வங்கி, ஹெச்டிஎஃப்சி வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி, அது போக பஜாஜ் ஃபின்சர்வ், இந்த பங்குகளுடைய விலை இறக்கமும் இது போக ரிலையன்ஸுடைய விலை இறக்கம் தான் இன்னைக்கு முக்கியமான இந்த ஒரு நானூறு புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்திற்கு காரணம் sensex ஐ பொறுத்த வரைக்கும். அதை தவிர்த்து பார்க்கும் பொழுது இந்த வீழ்ச்சிங்கிறது பெருசா கணிசமான ஒரு வீழ்ச்சியாக சொல்ல முடியாது. பட் ட்ரெண்ட் is certainly ஒரு பீக் அவுட் ஆயிட்டு அந்த பீக்ல இருந்து ஒரு கரெக்ஷனை, ஹெல்த்தி கரெக்ஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அது தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்ங்கிறத தான் சந்தையினுடைய போக்கு காட்டுகிறதா நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ ஒரு ஹெல்த்தி கரெக்ஷனாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா
ஃபைன் சார். இப்போ நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க அந்த கரண்ட் டெபிசிட்டுங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு, அப்பயும் வந்து ரூபாய் வீழ்ச்சியடைய வாய்ப்பு இருக்குன்னீங்க.
ஆமா
இப்போ வந்து எஃபிஐயும் வித்துட்டு போயிட்டே இருக்காங்க.
ம் ஆமா
இப்போ இன்னும் மேலுமே ரூபாய் வீழ்ச்சி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்களா வருங்காலத்துல?
அதற்கு நிச்சயமா அதற்கான பத்தி ஆர்பிஐ இன்டர்ஃபியர் பண்ணாத வரைக்கும், ஏன்னா இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்காம பாத்துக்க வேண்டிய பொறுப்பும் மத்திய ரிசர்வ் வங்கிக்கு இருக்கு. அதனால அவர்கள் அவ்வப்பொழுது இன்டர்ஃபியர் பண்றாங்க. போன சமீபத்திய ரிப்போர்ட்ல பாத்திரப்போ வந்து நடுவுல அப்பப்ப டாலர் வித்திருக்காங்க அந்த இதை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக. இன்னும் கையிருப்பு இருக்கு மத்திய ரிசர்வ் வங்கியிடம். சோ இந்த வீழ்ச்சி திடீர்னு ஒரு தடாலடியா இல்லாமல் இருக்கணும்னா அது வந்து மெல்ல மெல்ல போற மாதிரி பாத்துக்குவாங்கன்னு நான் நம்புறேன். அதற்கான ஒரு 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 முன்னெடுப்புகளை வந்து மத்திய ரிசர்வ் வங்கி எடுக்கும். பட் அதை தாண்டி பார்க்கும் பொழுது ஒட்டும் பொதுவாக ஒரு வீக்னஸ்ல தான் நம்ம நம்மளோட இருக்கு. ஏன்னா இறக்குமதி அதிகரிக்கிற அளவுக்கு ஏற்றுமதி அதிகரிக்கல, ஏற்றுமதியினுடைய தாக்கம் இது வந்து பெரிய அளவுல அதிகரிக்கலைங்கும் பொழுது சோ இந்த டாலருக்கான தேவை காரணமாக அதனுடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருப்பதுங்கிறது இருக்கு.
இப்போ நான் அன்னைக்கு கேட்டேன், நீங்கள் தொண்ணூறுரூவா எப்போ சார் வரும்னு கேட்டீங்க, இன்னும் சில வாரங்கள் வரும்னு நீங்க வந்துடுச்சு சார் சொன்ன மாதிரி.
அது ஆமா
இப்போ தொண்ணூற்றி அஞ்சு அதெல்லாம் போய் எவ்வளோ காலம் சார் ஆகும்? தொண்ணூற்றி ரெண்டு கூட.
அவ்வளவு, அதாவது தொண்ணூத்தஞ்சுங்கிறதுலாம் ரொம்ப பெரிய மூவ்மெண்ட் கரன்சியை பொறுத்த வரைக்கும். ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு பேனிக்கோ ஒரு பெரிய ரிக்குவயர்மெண்ட்டோ இருந்தாலும் ஒழிய சர்வதேச நிகழ்வுகள்ல இது வந்து உடனடியா நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஓரிரு ரூபாய் இந்த தொண்ணூறுங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் மார்க் மாதிரி, அதை தாண்டினதுனால கொஞ்சம் ஒரு சின்ன பேனிக் இருக்கும், அதனால மேற்கொண்டு பையிங் வரும். அதாவது இந்த தொண்ணூறு தாண்டினதுக்குனாலே பையிங் வரும், டாலரை வாங்க வருவாங்க நிறைய பேர், ஸ்பெகுலேட்டிவ் பையிங் வரும். அதன் காரணமாக அது மேலும் ஒரு ரூபாய் ஏறினால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். பட் அவ்வளவுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு it's very difficult to predict anything, but undertone for dollar is bullish or rupee weakening is happening. அதுதான் ரொம்ப முக்கியம்.
தனிப்பட்ட பங்குகளை பற்றி நம்ம பெருசாக விவாதிக்க மாட்டோம்.
ம்
இருந்தால் கூட நல்ல ஏற்றம் இருக்குல்ல, நல்ல இறக்கம் இருக்குன்னா நம்ம சொல்லுவோம் நம்ம நேயர்களுக்கு.
ஆமா
ஒக்காட் ஷேர் வந்து ரெண்டு நாள்ல மட்டும் இருபத்தேழு பர்சன்ட் அதிகமாயிருக்கு.
ஆமா இருபது பர்சன்ட் நேற்று அப்பர் லாக்ல அப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம், ஃபில்டர் இதாகி இன்னைக்கு ஒரு ஏழு பர்சன்ட் இருபத்தி ஏழு பர்சன்ட் ஏறி இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய கெயின் சமீபத்துல.
அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இதுக்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட மருந்து, அதற்கு U S Food and Drug Administration யூஎஸ்எஃப்டிஏன்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து நியூ ட்ரக் அப்ளிகேஷன் சொல்லி அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறதுக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரியான மருந்துன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் ஜேனிக் அப்படின்னு, இசட்ஏஒய் என்ஐசிஹெச், ஜேனிக்ங்கிற ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா வந்து இந்த யூரினரி ட்ராக்ட்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், ரொம்ப காம்ப்ளிகேட்டடான இன்ஃபெக்ஷன்ஸ், அதை டார்கெட் பண்ணி அதை அதற்கா அதற்கான ஒரு மருந்து இது இந்த ஆன்டிபயோட்டிக். அதை வந்து அவங்க வந்து ஒப்புதல் பெற்றிருப்பதன் காரணமாக இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அந்த நிறுவனம் கருதுகிறது. அதனுடைய தாக்கம் தான் நம்ம அதனுடைய விலையில பார்க்கிறோம். இன்னைக்கு கூட தொடர்ந்து இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாய் மேல ஏறி இருந்தது, நடுவுல வணிகத்துக்கு நடுவுல வந்து ஏறி இருந்தது. சோ நல்ல ஏற்றம், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடந்து கொண்டிருந்தது இன்னைக்கு வணிகத்துல. அதே மாதிரி இன்னொரு பங்கினுடைய விலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இது ஏற்றமா இறக்கமான்னு சொல்ல முடியாது. ஸ்விக்கி பத்தாயிரம் கோடி கிட்ட அவர்கள் வந்து பங்கு விற்பனை செய்ய இருப்பதாக கேள்விப்படுகிறேன். அது இதுல இணையதளத்துல வந்த செய்தி தான், இன்னும் உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி. அது வந்ததுன்னா, ஏன்னா அவர்களுக்கு வந்து நிறைய பணம் இன்னும் தேவை இருக்கு விரிவாக்குவதற்கு, மேலும் விளம்பரங்கள், அப்புறம் ஆட்கள் எடுப்பது. இப்ப இந்த நியூ லேபர் லா கோட் வந்திருக்கிறதுல வந்து மற்ற பெரிய ஆர்கனைஸ்டு செக்டாரை விட இந்த செக்டார்ஸ்ல கொஞ்சம் வந்து அவர்களுக்கு கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும், செலவாகும். அது அந்த நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் வரும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்கோர்ஸ் லேபர் லா கோடுங்கிறது வந்து சிறிய சிறிய பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அவங்க பத்துல இருந்து பதினைந்து சதவீத பாதிப்பை ஏற்படுத்தும் சொல்லியிருந்தாங்க. பட் அதை தாண்டி அவர்களுக்கு பணம் தேவை இருப்பதாக தெரிகிறது. இந்த புதிய இந்த நியூ ஏஜ் இண்டஸ்ட்ரீஸ் சொல்றோம் இல்லையா, நியூ டெக் இண்டஸ்ட்ரீஸ், இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஆபெக்ஸ் சொல்லக்கூடிய ஆப்ரேட் ஆபரேட்டிவ் எக்ஸ் ஆபரேஷனல் எக்ஸ்பென்சஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கேபெக்ஸ் சொல்லக்கூடிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை விட ஒரு சிமெண்ட் ஆலைனா அதற்கு வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமா மூலதனம் தேவைப்படும். மிஷினரி வாங்குறதுக்கு, லேண்ட் இடம் வாங்குவதற்கு, கட்டட கட்டுறதுக்கு, இப்படின்னு ஆட்கள் வேலைக்கு வைக்கிறதுக்கான சம்பளம், மிஷினரி மற்றதெல்லாம் கம்மியா இருக்கும். ஆனால் இதே வந்து நியூ ஏஜ்ல வந்து டெக்னாலஜிக்கு, சாஃப்ட்வேருக்கு, ஹார்ட்வேருக்கு, ஆட்களுக்கு அப்படி செய்யக்கூடிய செலவுகள்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அது அதை மீட்டு எடுப்பதற்காற்ற லாபம் அதுல வரணும். அதுதான் அதுல இருக்கக்கூடிய சேலஞ்ச். அதை பத்தி நம்ம பின்னால பார்க்கலாம்.
I P O, Meesho I P O ஓகே, நாளைக்கு ஓப்பன் ஆகுது.
நாளைக்கு ஓப்பன் ஆகுது.
பல பேர் இதெல்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆமா.
எப்படி சார் இருக்கு அதோடைய மவுசு?
சி அப்கோர்ஸ் மக்கள் வந்து டே டு டே லைஃப்ல இன்டராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தா அதுக்கு பெருமளவுல ஆதரவு கொடுப்பாங்கிறோம் எதிர்பார்த்தது. பட் ஆனால் மக்கள் அதே சமயத்துல முட்டாள்களும் அல்ல, கொஞ்சம் விலை நியாயமா இருக்காங்கிறதையும் பார்ப்பார்கள். அப்புறம் அது வந்து நல்ல சந்தையில பட்டியலிடப்படக்கூடிய விலை அதிகமா இருக்குமாங்கிறதையும் பாக்குறாங்க. நூத்தி ஐந்துல இருந்து நூத்தி பதினோரு ரூபாய் அதிகபட்ச விலை பட்டியல் வச்சிருக்காங்க. டிசம்பர் மூன்று நாளை துவங்கி டிசம்பர் ஐந்து முடிவடைகிறது இந்த புதிய பங்கு வெளியீடு. இது வந்து அதுக்கப்புறம் ரீஃபண்ட் கூட எட்டாம் தேதி அலாட்மெண்ட் ஃபைனலைஸ் பண்ணி ஒன்பதாம் தேதி கிரெடிட் பண்ணிடுவாங்க. பத்தாம் தேதி லிஸ்ட் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி பத்தாம் தேதி லிஸ்ட் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதனுடைய நம்பர்ஸ் எல்லாமே டிஆர்ஹெச்பின்னு சொல்லக்கூடிய டிராஃப்ட் ரெண்டரிங் ப்ராஸ்பெக்டஸ் செபியினுடைய இணையதளத்துல இருக்கு. அந்த தரவுகளை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு முதலீடு செய்யறது பெட்டர். அது மாதிரி நிறைய எஸ்எம்இ ஐபிஓஸ் இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு எஸ்எம்இ ஐபிஓஸ் இன்னைக்கு ஓப்பனா இருக்கு. அதை பத்தி குறிப்பாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதே புதிய பங்கு பட்டியலிடப்படுறதுங்கிறது இன்னைக்கு ஒன்றும் இல்லை. பட் நாளைக்கு ரெண்டு எஸ்எம்இ பங்குகள், மதர் நியூட்ரி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு, கே கே சில்க் மில்ஸ் ஒண்ணு, ரெண்டு பட்டியலிடப்பட இருக்கிறது. ரெண்டுமே பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அதனால நாளைக்கு எப்படி பட்டியலிடப்படுகிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்துட்டு நாளைக்கு பேசலாம்.
மீஷோ பொருள் மாதிரியே மீஷோட ஐபிஓ விலையுமே ரொம்ப கம்மியா இருக்க மாதிரி தெரியுது சார் எனக்கு.
விலை சி அதுதான் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு ஒரு பங்கினுடைய விலை பத்து ரூபாய்க்குள்ள இருக்குன்னா மலிவுன்னோ, அல்லது எம்ஆர்எஃப் மாதிரி ஒரு பங்கினுடைய விலை ஒன்றரை லட்சம் ரூபாய் கிட்ட இருக்கிறதுனால அது விலை அதனுடைய மதிப்பு அதிகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள எம்ஆர்எஃப் ஷேர் ஒரு வேளை ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னா அதனுடைய விலை மலிவுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன்.
ம்.
அதே சமயத்துல ஒரு இருநூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஐடிசி நானூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுதுன்னா அது விலை அதிகம், நானூறு ரூபாய்னாலும் விலை அதிகம். ஆனா அது ஒன்றரை லட்சம் ரூபாய்னாலும் விலை மலிவு. இப்படித்தான் நம்ம பார்க்கணுமே தவிர இது வந்து உதாரணத்துக்கு தான். உண்மையான மதிப்பு என்னங்கிறது ரெண்டு பங்குகளுக்கும் வேற. உதாரணத்துக்கு எளிமையான உதாரணமா இருக்கிறதுனால எடுத்து சொன்னேன். சோ இது மாதிரி தான் நம்ம பார்க்கணுமே தவிர நம்ம இந்த ஒரு ரூபாய்னா மலிவு, ஒரு லட்சம் ரூபாய்னா அதிகம்னு பார்க்க கூடாது.
ஓகே, சூப்பர் சார், என்னோட கண்ணை திறந்துகிட்டே இருக்கீங்க சார்.
ஆமா
சார், மெயினா இப்ப மார்க்கெட் இறங்கிக்கிட்டு இருக்கு, ஒரு சரியான கரெக்ஷனா நீங்க சொல்றீங்க.
ஆமா ம்
இந்த விட மியூச்சுவல் ஃபண்ட்ல நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க சார்.
ஆமா.
இப்போ அவங்க என்ன பண்றது? இப்ப நிறைய இன்வெஸ்ட் பண்றதா, இல்ல எஸ்ஐபி வந்து ஸ்டாப் பண்றதா, இல்ல லாபம் பார்த்த வரைக்கும் போதும்னு வித்ட்ரா பண்றதா, என்ன சார் பண்ணலாம்?
ம் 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 அவர்களுக்கு இருக்க முன்னால இருக்கக்கூடியது என்னன்னா, ஒண்ணு பேசாம இருக்குது, இல்ல அதாவது எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்குது, இல்ல எஸ்ஐபியை ஸ்டாப் பண்றது, இல்ல எஸ்ஐபியை கண்டினியூ பண்றது ஆனா இது வரைக்கும் போட்ட பணத்தை எடுத்துடுறது, இல்ல போட்ட பணம் அப்படியே இருக்கட்டும் எஸ்ஐபியை எடுத்துடுறது. இப்படி ஒரு நான்கு ஐந்து வாய்ப்புகள் இருக்கு. இதை வந்து அவங்க ஒரு நல்ல முதலீட்டு ஆலோசகர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. அது எப்ப ஏன் சொல்றேன்னா, அவர்களுடைய வயது என்ன, எத்தனை காலத்திற்கு இந்த முதலீடு திட்டமிட்டு இருக்காங்க, அடுத்த பத்து ஆண்டு காலத்துக்குன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. இல்ல அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள எனக்கு பணம் தேவைப்படும்னா அப்ப கொஞ்சம் கவனமாக இப்ப எடுக்கலாமா, இன்னும் ஒரு மாசத்துல எடுக்கலாமாங்கிறத பார்க்கணும். அல்லது ஆறு மாசம் கழிச்சு எடுக்கலாமா, ஒரு வருஷம் கழிச்சு எடுக்கலாமான்னு. என்னுடைய ரிஸ்க் அப்பிடைட் ரொம்ப அதிகமா இருக்குன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனால் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரியே கூட ஒரு பங்கு சேர்ந்து இறங்கும் பொழுது போடலாம். இப்ப இல்ல, என்னென்ன இறங்கும் பொழுது போடலாம். இந்த மா இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருந்த மாதிரி இருந்ததுன்னா போடலாம், தப்பு இல்லை. அல்லது எஸ்ஐபி எனக்கு இதெல்லாம் கணிக்க தெரியல சார், நான் பேசாம எஸ்ஐபியை போட்டுக்கிட்டு இருக்கேன்னா எஸ்ஐபியை போட்டுக்கிட்டு இருக்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் பேனிக் ரியாக்ஷன் இருக்கக்கூடாது எதுலையுமே. பங்கு சந்தையை இங்க இருந்து ஒரு ஆயிரம் புள்ளிகள் நிப்டி இறங்குதுன்னு வச்சுங்க, இருபத்தி ஆயிரத்துக்கு வந்துச்சுன்னா பேப்பர் பூரா ஸ்கிரீன் பண்ணுவாங்க, பத்தாயிரம் கோடி பணம் காணாம போச்சு மார்க்கெட் கேப். எல்லாரும் மார்ச் மாசம் இருபத்தி மூவாயிரம் தான் sensex நிப்டி இருந்தது நிப்டி இருந்ததுங்கிறத மறந்துடுவாங்க. இன்னைக்கு இருபத்தாறாயிரம் போயிட்டு இருபத்தி ஐயாயிரம் வந்து உடனே ஒரு பேனிக்கா பேப்பர் பூரா ஹெட்லைன்ஸ் போடுவாங்க.
ம்.
அதுக்கு பார்த்து நம்ம பேனிக் ஆகக்கூடாது. We should know to filter the noise. தேவையில்லாத சத்தங்களை நாம் இந்த நண்டு கதை சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மாதிரி நம்ம தேவையில்லாத இந்திய நண்டு ஜப்பானிய நண்டுங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த தேவையில்லாத சத்தங்களை கேட்பதை தவிர்த்துட்டு அதை ஃபில்டர் பண்ணி அந்த நாய்ஸை ஃபில்டர் பண்ணி கரெக்டா எவாலுவேட் பண்ண கத்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகக்கூடாது. ரெண்டாவது, நீண்ட கால முதலீட்டாளராக இருப்பின் நம்முடைய ரிஸ்க் அப்பிடைட் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வயசு இருக்கு அப்படின்னா நீங்க தொடர்ந்து அந்த எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருங்க. இன்னும் சொல்ல போனால் வீழ்ச்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருப்பின் அந்த எஸ்ஐபியை அதிகரிக்கலாம், அதற்கான வாய்ப்பு இன்னும் வரல, எஸ்ஐபியை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நிறுத்தக்கூடாது பேனிக் ஆகி, அது ரொம்ப முக்கியம். லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி காலகட்டத்தில் பண்ணாதீங்க. அன்லஸ் அதர்வைஸ் சந்தை ஒரு ஏழு எட்டு பத்து சதவீதம் வீழ்ச்சியை சந்தித்திருந்தாலுடைய லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்ப்பது நல்லது. இதெல்லாம் ஒரு ப்ராடரான ஒரு ஒரு சஜஷன்ஸ் தானே தவிர ஒவ்வொருத்தருக்கும் இது ஆளுக்கு ஆள் இது மாறுபடும். நீங்க உங்களுடைய தனிப்பட்ட முறையில உங்கள் நேச்சரை நன்கு உணர்ந்த சில பேர் ஏன் சார் டைரக்ட் போட்டா ஒரு ஒரு அரை பர்சன்ட் எனக்கு மிச்சமாகுதுன்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு அதை பத்தி நல்லா தெரியுமா போங்க. பட் உங்களுக்கு ஒரு ஆலோசனை வேணும், உங்களுக்கு ஒரு சவுண்டிங் போர்டு வேணும், உங்களுக்கு நீங்க சொல்றது தப்பா ரைட்டான உங்களை கையை பிடித்து கூட்டு செல்வதற்கு அல்லது நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு உங்க இமோஷன்ஸை உங்களை கைட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்னா நீங்க அந்த அரை பர்சன்ட் முக்கால் பர்சன்ட் கமிஷனை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்கன்னா அதை தாண்டிய ஆதாயம் உங்களுக்கு நிச்சயம் அவர்கள் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய ஆலோசனையை கேட்டு நடந்துங்கன்னா நான் சொல்லுவேன். என்னுடைய ஆலோசனை இதுதான், பேனிக் ஆகாதீங்க, continue your S I P and increase only when it falls drastically.
பங்குச்சந்தை பத்தி பேசணும். கரன்சி பத்தி முன்னாடியே சொல்லிட்டீங்க. தங்கம் வெள்ளி எப்படி சார் இருக்கு?
ஆஸ் யூஷுவல் ஒரு நல்ல ஏறினதுனால நேத்தெல்லாம் இன்னைக்கு ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. தங்கம் ஒரு ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்கு, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கீழே இருக்கு பிப்ரவரி மாத ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ்ல. அதே மாதிரி ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தை தாண்டி இருந்தது. இப்ப இப்ப நேத்து வந்து பார்த்தோம் மார்ச் மாத ஒப்பந்தம் வெள்ளி இப்போ வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு, ரெண்டு பர்சன்ட் இறக்கத்துல இருக்கு. கச்சா எண்ணெயுடைய விலையில மாற்றம் இல்லை, ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிட்ட தான் இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயே அந்த ஐம்பத்தி ஒன்பது டாலருக்கு கொஞ்சம் மேல இருக்கு க்ரூடு. gold அண்ட் சில்வர் அந்த ஏறினதுல ஒரு கரெக்ஷன், ஒரு பர்சன்ட் gold இறங்கி இருக்கு, நாலாயிரத்தி இருநூறு டாலருக்கு கீழே வந்திருக்கு. அதே மாதிரி வெள்ளியுமே ஐம்பத்தி ஏழு டாலர் கிட்ட ட்ரேட் ஆயிருக்கு, ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு அப்படிங்கறத நான் பாக்குறேன். பெரும்பாலும் இந்த ட்ரெண்ட் வந்து தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும். முக்கியமான ஒரு விஷயம், புதுசா எதுவும் போன் வாங்குனீங்களா?
நானா சார் பழைய ஃபோன் தான் சார் வச்சிருக்கேன்.
என்னது பழைய போன் தான்
ஆமா, அநேகமா இன்ஸ்டால் பண்ணி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
வச்சிருவாங்க. எதை கேட்கறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சஞ்சார் சாத்தி. ஆனால் ஒரு தொலைத்தொடர்பு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு, அது வந்து கட்டாயம் இல்லை, அது ஒரு இலவச இணைப்பா கொடுக்குறோம், அது புதிதாக தொலைபேசி வர இல்லை, பட் அதை வச்சுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை, நீங்க வேண்டாம்னா அதை பயன்படுத்தாமல் இருக்கலாம், எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நிச்சயம் நீங்க இம்பர்ஃபெக்ட் ஷோல பேசியிருப்பீங்கன்னு நம்புறேன். அது வந்து ஒரு பாதுகாப்புக்காக கொடுக்குறேன்னு சொல்றாங்க. பட் மக்களுடைய நம்பிக்கை இருந்தா அவங்க வச்சுக்கட்டும், அந்த வாய்ப்பு இருக்கணும்னு நான் நினைக்கிற ஆளு. எது நல்லது இருந்தாலுமே அந்த நம்ம பண்ணக்கூடிய பல விஷயங்கள்ல நம்ம உரிமை மீறப்படுகிறது, நம்மகிட்ட இருந்து பல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நமக்கே தெரியாது நம்முடைய சமூகத்தோடு தான் பண்ணப்படுகிறது. நீங்க அது ஒரு ஃபேஸ்புக் ஆப்பா இருக்கட்டும், அல்லது இன்ஸ்டா ஆப்பா இருக்கட்டும், அல்லது லிங்க்டின் ஆப்பா இருக்கட்டும், அல்லது ட்விட்டர் ஆப்பா இருக்கட்டும், எந்த ஆப் முக்கால்வாசி ஆப் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா உங்க புகைப்பட உங்களுடைய புகைப்படத்திலிருந்து பல டேட்டாவை எடுத்துக்கொள்வதற்கு நீங்கள் வந்து அங்க பர்மிஷன் கொடுக்குறீங்க உங்களை அறியாமலேயே. சோ தனிப்பட்ட தரவுகள் பல விஷயங்கள் அவர்கள் வந்து டெஸ்ட் பர்பஸுக்கு அல்லது ப்ராடக்ட் இம்ப்ரூவ் பண்றதுக்கு அப்படின்னு எல்லாம் போட்டு நம்ம இதை எடுத்துக்கிறதுக்கு நம்மகிட்ட அனுமதி பெறுகிறார்கள். யாரோ எங்கேயோ இருக்கவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அதனால நான் நம்ம அரசாங்கம் எடுத்துக்கிறத பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படுறதில்ல. அப்படிப்பட்ட ரகசியங்கள் எதுவும் நம்மகிட்ட எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் அது ஒரு தனி மனித உரிமைங்கிற அளவுல அது மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அது வந்து கட்டாயம் இல்லை, அதை வேண்டாம்னா நீங்க யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேண்டாம்னா எடுத்துடலாம்னு சொல்லியிருக்கிறதா தான் நான் படிச்ச வரைக்கும் எனக்கு தெரிகிறது.
ஆமா சார், வேண்டாம்னு எடுத்துக்கலாம்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனா இந்த மாதிரி ஆப் கட்டாயங்கிறது ரஷ்யாலையும் நார்த் கொரியாலையும் மட்டும்தான் இருக்குன்னு எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சில நாடுகள் அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சி நம்ம அதிகம் படிப்பறிவு இல்லாத மக்கள் கிராமப்புறங்கள்ல இதை அதிகமா பயன்படுத்தும் பொழுது அப்ப வந்து இந்த இந்த ஜம்தாரான்னு ஒரு சீரியல் கூட இந்தியில வந்தது, நீங்க பாத்தீங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஒரு ஒட்டுமொத்த கிராமமே வட இந்தியாவுல வந்து இந்த மொபைல் ஒரு நூறு சிம் கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த கிரெடிட் கார்டுனுடைய ஓடிபியை வாங்கி மிரர் உங்க போனை ஹேக் பண்ணி எடுக்கிறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி கடைசியில் நம்ம அரசாங்கத்தை தான் பொறுப்புன்னு சொல்றோம். அப்ப ஒன்று நாம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும், அரசாங்கத்தை பொறுப்புன்னு சொன்னா அரசாங்கம் சொல்றதை கேட்கணும். இல்லைன்னா நாம பொறுப்புனா நாம பொறுப்பா நடந்துக்கணும். நம்ம கண்ட ஆப் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அல்லது நம்ம எல்லாத்தையும் அதுல வச்சுட்டு இருக்காம நம்ம பொறுப்பெடுத்துக்கணும். நம்ம வந்து முழு காசு மீசை காசுன்னு இருக்கக்கூடாது, தான் சொல்லுவேன். Ultimately regulation should be adopted and followed. If you don't need regulations or restriction should be less and minimal, then we should be willing to take the risk. அவ்வளவுதான். இது பயமுறுத்தலோ இதோ கிடையாது. நட இன்னைக்கு நடக்கிறத பாக்குறோமா இல்லையா? நம்ம நேத்து முந்தா நாள் பார்த்தோம், எப்படி வந்து ஒரு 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 படித்தவர் எப்படி ஏமாற்றப்பட்டார், பங்குச்சந்தையை இதா காட்டி ஏமாற்றப்பட்டாருங்கிறத பார்த்தோம். சென்னை நகரத்துல ஒரு ஒருத்தருடைய திருமணம் நடக்கிறது, ஒரு இளைஞர் வாலிபர் அவருடைய இதுக்குள்ள போய் அவர் பங்குச்சந்தையை காட்டி எப்படி ஏமாத்திட்டாருன்னு சொல்லி அவர் அடிச்சு உதச்சு கூட்டிட்டு வந்த செய்திகள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வந்தது.
ஆமாங்க சார்.
ஆக நம்ம கவனமா இருக்க வேண்டிய பொறுப்பு நமக்கும் இருக்குங்கிறது அளவுல நம்ம கவனமா இருக்க வரைக்கும் இதை பத்தி எல்லாம் நம்ம வேண்டாம்னா விட்டுறலாம், நம்ம கட்டாயம் இல்ல, தேவையில்லைன்னா.
நிச்சயம் சார். இம்பர்ஃபெக்ட் இன்னைக்கு பேசியிருக்கோம் சார்.
ஓகே,
மோடிக்கு பிக் பாஸ்ங்கிற விருதும் கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் கண்காணிக்கிறவர் தான் பிக் பாஸ்.
நிச்சயமா.
சிறப்புங்க சார், மகிழ்ச்சி, சிறப்பு, நன்றி சார்.
சிறப்பு, நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.